நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சுவையான prawn biryani குக்கரில் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது இல்லாமல் மொறு மொறுன்னு prawn 65 அதையும் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நாம் 1 கிலோ ப்ரான் எடுத்திருக்கோம். நீங்கள் ப்ரான் வந்து எடுத்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா 1 கிலோ வாங்கினா தான் உங்களுக்கு ஒரு 500லேருந்து 600 கிராம் அது கிடைக்கும். நம்ம இப்போ 400 கிராம் பிரியாணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 200 கிராம் வந்து நம்ம 65க்கு மசாலா தடவி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா 65 மசாலாவுக்கு மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், 65 மசாலா, அப்புறம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மைக்ரேட் பண்ணிக்கோங்க. நாம் மசாலா கலந்து வச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வந்து அதை ஊற வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பிரியாணி செய்கிற டைம் வரைக்கும் அதை ஊறினா தான் வந்து நம்மளுக்கு அந்த prawn 65 செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வழக்கமாக ஆட் பண்ணுற மாதிரி பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி பூ, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாம் இன்றைக்கி வந்து அரை கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு மசாலா அதிகமாக தேவைன்றனால வந்து நான் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா நீட்டமாக இது மாதிரி நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அது வந்து நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். உங்களுக்கு வந்து அப்படி வெங்காயம் வதக்கிறதுக்கு வந்து லைட்டாக டைம் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு ஆட் பண்ணும்போது வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து நமக்கு சீக்கிரமாக வதங்கும். அடுத்ததாக நாம் 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகா பெரிய பச்சை மிளகாவாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதை கட் பண்ணி போடணும் அவசியம் கிடையாது. நடுவில் வந்து கீறி விட்டு போட்டால் போதும். இந்த ப்ரான் பிரியாணிக்கு டேஸ்ட்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான். அதனால் 3 தக்காளி பெரிய தக்காளியாக வந்து இது மாதிரி நீட்டமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணோன்னே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. அப்போனா தான் வந்து அந்த தக்காளி நல்லா வதங்கி ப்ரானோட ஆட் ஆகும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச 400 கிராம் ப்ரான் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சைஸாக எடுக்கும்போது வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா இருக்காது. நீங்கள் பெரிய சைஸாக எடுக்கும்பொழுது வந்து ஏன்னா ப்ரான் எப்படி நீங்கள் வதக்கும் போது சுருங்கும். அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் அல்லது பெரிய சைஸ் ப்ரானாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ரான் வந்து நம்ம ஆட் பண்ணோடனே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப வதக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரான் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும்.
பரப்பி விட்டுட்டு பரப்பி விட்டு காமிக்கிறேன்.
அதனால் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் பிரியாணிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க போதும். மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து 3 பெரிய பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க.
அடுத்ததாக நம்ம வந்து பிரியாணி மசாலாவும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலா வந்து எல்லாம் பிரானோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நாம் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாம் தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மசாலா வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிரும். அடுத்ததாக நாம் இந்த பிரானுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து 1 ஸ்பூன் இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம வந்து வாட்டர்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம தேவைப்படுற உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண புதினா கொத்தமல்லியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாம் 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கோம். அதை வந்து ஒரு கப்பில் அளந்துக்கோங்க. மொத்தம் 3 கப் வருது. இந்த கப்பு எதுக்காக அப்படின்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்காக வந்து நான் ஒரு அளவுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். நான் நம்ம எடுத்து வச்ச அரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அந்த மசாலாவோட அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். நான் சப்போஸ் வந்து நீங்கள் ஊற வச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1/2 an hour before வந்து ஊற வச்சா போதும். நம்ம ஆட் பண்ண அரிசியை வந்து நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து உங்ககிட்ட அந்த கப்பு அளவு சொன்னேன் பார்த்தீங்களா? நம்ம வந்து அரிசி வந்து ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி ஆட் பண்ணனால வந்து நம்ம 3 கப் அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து 6 கப் அளவு தண்ணி ஊற்றணும். ஒரு 5.5 கப்லேருந்து 6 கப் ஊற்றிக்கோங்க. இதே வந்து நீங்கள் ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா 4.5லேருந்து 5 கப் வந்து ஊற்றினா போதும். அதாவது எப்படின்னா நீங்கள் ஊற வைக்கல அப்படின்னா ஒரு கப்புக்கு 1 கப் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. இதே வந்து நீங்கள் ஊற வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு 1.5 டம்ளர் அல்லது 1.25 டம்ளர் அது மாதிரி நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து நம்ம 3 டம்ளர் ஊற்றுனனால வந்து நம்ம 5.5லேருந்து 6 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க, டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை வந்து விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ப்ரான் பிரியாணிக்கு ஒரே ஒரு விசில் தான். அந்த ஒரு விசில் அடித்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ வந்து விசில் இறங்கிடுச்சு. நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு சூடான சுவையான prawn biryani ரெடி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ப்ரான் நல்லா வெந்திருக்கு, பிரியாணியும் நல்லா சூப்பராக வந்திருக்குது. நீங்கள் இதே மாதிரி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக வந்து 65 செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. நாம் ஊற வச்ச ப்ரான் வந்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிருக்குது. இதை வந்து இப்போ நம்ம எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வந்து அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ப்ரான் வந்து நீட்டமாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ப்ரான் வந்து வேகும்போது இது மாதிரி சுருங்கும். உங்களுக்கு வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் வறுத்தா போதும். உங்களுக்கு வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த ப்ரானை வந்து நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, prawn 65 ரெடி. உங்களுக்கு பிரியாணியோட நீங்கள் வந்து ப்ரானை வந்து 65 பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.